நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
இந்திய மக்களவைத் தேர்தல் நிலவரம், தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை. நாட்டிற்குள் அந்நிய தொழிலாளர்கள் வருவதற்கான கால அவகாசம் நீட்டிக்கப்படாது. நாளைய அமைச்சரவையில் மலேசிய கிக் ஆணையம் அமைப்பது குறித்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்படும். Steven sim. Malaysia வில் பத்தாம் ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம் ஜோயாலுக்காஸ் வழங்குகிறது. மாணவர் வெயிலில் நின்ற சம்பவம் குறித்து சுஹாகாம் விசாரணை நடத்த வேண்டும்.
இந்திய மக்களவைத் தேர்தலில் ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் பாஜக தலைமையிலான கூட்டணி இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளிலும் காங்கிரசின் இந்திய கூட்டணி இருநூற்று முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் முன்னிலை வகிக்கின்றன.
அதே நேரம் நூறு தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கும் இடையே ஆயிரம் வாக்குகள் மட்டுமே வித்தியாசம் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கடும் போட்டியை வழங்கி வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு இடங்களில் முன்னிலை வகிக்கும் நிலையில் பாஜக கூட்டணி ஒரு தொகுதியிலும் அதிமுக கூட்டணி ஒரு தொகுதியிலும் முன்னிலையில் உள்ளது.
மே மாதம் முப்பத்தொன்றாம் தேதிக்கு பின் நாட்டிற்குள் நுழைவதற்கான காலக்கெடுவை தவறவிட்ட வங்கதேச தொழிலாளர்களுக்கான நுழைவு காலத்தை உள்துறை அமைச்சகம் நீட்டிக்காது என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். இதுவரை கொடுக்கப்பட்ட கால அவகாசம் நியாயமானதாக கருதப்படுவதாகவும் இது குறித்த அறிவிப்பு முன்னதாக வெளியிடப்பட்டதையும் சைஃபுடின் உறுதிப்படுத்தினார்.
அதைத் தொடர்ந்து தொழிலாளர்களை வரவழைக்க விரும்பும் முதலாளிமார்களுக்கு தேவையான நிர்வகிக்க போதுமான அவகாசம் உள்ளது என்று அவர் தெரிவித்தார். வங்காளதேச தொழிலாளர்கள் Malaysia விற்கு அழைத்து வரப்படுவதற்கான காலக்கெடுவின் அறிவிப்பு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மே முப்பத்தொன்றாம் தேதி என நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவாகும். தேதி நிர்ணயிக்கப்பட்ட போது அங்கீகரிக்கப்பட்ட ஒதுக்கீடு, சுகாதார சோதனை, விசா பெறுதல் மற்றும் டிக்கெட்டுகளை ஏற்பாடு செய்தல் ஆகியவற்றிலிருந்து தொடங்கும் செயல்முறையின் அனைத்து அர்த்தங்களையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். மேலும் மே இருபத்தெட்டு முதல் முப்பத்தொன்று வரை இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு ஊழியர்களின் நுழைவு பதிவாகியுள்ளது. அவர்கள் கடந்த ஆண்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி விசா அனுமதி பெற்றிருப்பது கண்டறியப்பட்டது. ஏறக்குறைய பதினேழாயிரம் தொழிலாளர்கள் அங்கீகரிக்கப்பட்ட வேலை விசாவுடன் Malaysia விற்கு வருவர் வருவதற்கான காலக்கெடுவை தவறவிட்ட நிலையில் மே முப்பத்தொன்று பயணத்தை நீட்டிக்க வேண்டும் என்ற வங்காளதேச தொழிலாளர்களின் கோரிக்கை குறித்து கருத்து கேட்டபோது அவர் இவ்வாறு கூறினார்.
நாளை நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் மலேசிய கிக் ஆணையம் அமைப்பது குறித்த முதல் குறிப்பை மனிதவள அமைச்சகம் சமர்ப்பிக்க உள்ளது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீபன் சிம் கூறினார்.
முதல் குறிப்பின் விளக்கம் அமைச்சரவையின் ஒப்புதலை பெறுவதை நோக்கமாக கொண்ட முன்மொழிவின் இடைக்கால அறிக்கையை உள்ளடக்கியது என்றார் அவர். அடுத்ததாக இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள் குறிப்பு முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சரவையிலிருந்து பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் முதல் குறிப்பு விவரிக்கப்படும் என்று அவர் கூறினார். கிக் ஆணையம் அமைக்கப்படுவதால் அது சார்ந்த தொழிலை மேற்கொள்ளும் தொழிலாளர்களுக்கு பலனாக அமையும். முன்னதாக கிக் ஆணையம் தொடர்பான சட்ட வரைவு நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் இதற்கு முன் தெரிவித்திருந்தார்.
உலகளவில் பிரசித்தி பெற்ற ஜோயாலுகாஸ் கோலாலம்பூரில் புதியதாக வடிவமைக்கப்பட்ட ஜுவல்லரி ஷோரூம் மகத்தான திறப்பு விழாவை கொண்டாடியது. இது கோலாலம்பூரில் மிகப்பெரிய தங்க நகை ஷோரூமாக கருதப்படுகிறது. ஜோயாலுகாஸ் தங்க மாளிகையின் வெற்றி பயணத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இது அமைந்ததுடன் Malaysia வில் இந்நிறுவனத்தின் பத்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதத்திலும் அமைந்தது ஒரு தனி சிறப்பாகும்.
இந்த ஷோரூம் ஜாயாலுகாஸ் குழுமத்தின் மேலாண்மை இயக்குனர் ஜான் பால் அலுகாஸ், இயக்குனர் சோனியா அலுகாஸ் மற்றும் இதர முக்கிய பிரமுகர்களின் முன்னிலையில் துவக்கி வைக்கப்பட்டது. Malaysia வின் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த தங்க ஆபரண அனுபவத்தை வழங்குவதற்கான எங்கள் ஈடுபாட்டிற்கு ஒரு சாட்சியாக ஜோயாலுகாஸ் கோலாலம்பூர் அமைந்துள்ளது என்று ஜான் பால் கூறினார். தங்க ஆபரண சந்தையில் நாங்கள் எங்களது வெற்றி பயணத்தின் பத்து ஆண்டுகள் நிறைவினை கொண்டாடும் இத்தருணத்தில் Malaysia வில் எங்களுக்கு ஏகோபித்த ஆதரவை அளித்த தங்க நகை பிரியர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் விதத்தில் அவர்கள் வாங்கும் நகைகள் மீது ஓர் இலவச பரிசை அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த துவக்க விழாவை ஒட்டிய பத்தாவது ஆண்டு விழா சலுகையில் ஒவ்வொரு முறை நான்காயிரம் வெள்ளி மதிப்பில் தங்க நகைகளை வாங்கும் போது இருநூறு கிராம் தங்க நாணயமும் ஐயாயிரம் வெள்ளி மதிப்பில் வைர போல்கி மற்றும் முத்து நகைகளை வாங்கும்போது ஒரு கிராம் தங்க நாணயமும் வெகுமதியாக வழங்கப்படும். ஒன்பது ஜூன் ஈராயிரத்து இருபத்தி நான்கு வரை உள்ள இந்த வியப்பூட்டும் சலுகைகள் ஜோயாலுகாஸின் அனைத்து ரகங்களிலான நேர்த்தியான ஆபரண தொகுப்புகளிலும் வழங்கப்படும் என்றார் அவர்.
மாணவர் வெயிலில் நின்ற சம்பவம் குறித்து சுவாகாம் விசாரணை நடத்த வேண்டும் என்று சுவாகாம் முன்னாள் ஆணையர் ஜேம்ஸ் நாயகம் வலியுறுத்தினார்.
ஐந்தாம் ஆண்டு மாணவர் ஒருவர் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக வெயிலில் நிற்கப்பட்டுள்ளார். பள்ளி ஆசிரியர் வழங்கிய தண்டனையால் அம்மாணவர் வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளார். சிறுவன் பாதிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சுஹாகாம் உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும். விசாரணையை தொடங்க குடும்பம் புகார் அளிக்கும் வரை சுஹாகாம் காத்திருக்க தேவையில்லை. விசாரணைகளை நடத்துவதற்கு சுஹாகாமுக்கு சுதந்திரமான அதிகாரம் வழங்கப்பட்டது.
புகார்கள் வரும் வரை அவர்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. இது போன்ற சம்பவங்கள் பொது நலன். Malaysia வில் இது போன்ற சம்பவங்கள் எப்படி நடக்கின்றன என்பதை மக்கள் அறிய விரும்புகின்றனர். நான் பதவியில் இருந்திருந்தால் நிச்சயம் விசாரணையை நடத்தியிருப்பேன் என்று அவர் கூறினார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.